ஸ்டேஜ்ல இருக்கும் கொஞ்சம் இறக்கி விடுங்க.
ஒரு ஆள் பிடிச்சு அப்படியே போங்க பாப்பா. அது
ஏய் மாட்டு ஓனர் தள்ளி போப்பா.
எப்பா வீரன் வீரன் வெற்றி பெற்றார். விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. எப்பா வீரன் வெற்றி பெற்றான்னு சொல்லிட்டேன், விட்டுருங்க.
நூத்தி எழுபத்தி ஒன்பது.
சைக்கிள் வாங்கிட்டு போ.
மாடை வேகமா கழட்டுங்க.
ஆ வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு,
நிப்பாட்டுங்க, நிப்பாட்டு,
அண்ணே அண்ணே
வெயிட் பண்ணுங்க.
நிப்பாட்டு.
அண்ணே கொஞ்சம் மாடை உட்காதீங்கண்ணே, இந்த மாடோட நிப்பாட்டுங்க.
ஏய் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணுங்க.
அண்ணே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
ஏய் இருப்பா, ஏய் இங்க பாருங்கப்பா, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்கண்ணே.
கொஞ்சம் பொறுங்க.
ஆ ஆ வார சீக்கிரம் தூக்கிட்டு வாங்க.
வெயிட் பண்றாங்க, வெயிட் பண்றாங்க, வாங்க.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஆ ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல உள்ளுக்குள்ள இருந்த ஒரு
ஓகேவா?
மயக்கமாயிட்டு இருப்பான், மயக்கமாயிருப்பான், மயக்கம் போட்டிருப்பான்.
இருங்க இருங்க இருங்க. ஆ ஓகே.
ஆ அடுத்த அடுத்த மாடு கழட்டுங்க.
வலசை சித்தா ஜிதேஷ்
அவத்தோடுங்க.
மாடு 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 கழட்டுங்க.
மாடுப்பா. அப்படிப்பா ஒரு ஆள் படி சைக்கிள் பாதுக்கு. காலை வெற்றி பெற்றது, சைக்கிள் வாங்கிட்டு போங்க.
சைக்கிள் மாடு, சைக்கிள் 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 வாங்கிட்டு போங்க. சைக்கிள். அடுத்த மாடு, அடுத்த மாடு,
கொஞ்சம் இந்த நிக்கிறவங்க எல்லாம் இறக்கி விடுங்க.
அடுத்த மாடுப்பா, ஸ்லிப் கொடுங்க.
யாரும் நிக்காதீங்க.
அடுத்த மாடு.
போய் பின்னாடி பின்னாடி சேர்ல உட்காருங்க.
அலங்காநல்லூர் சிவா மாடு, ஏஆர் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
அப்பா ஒரு சைக்கிள், ஒரு கா ஒரு ஒரு தங்க காசுப்பா.
கொஞ்சம் நிறைய கிரவுண்ட் மேல ஏத்தாதீங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி
சுங்க சுமங்கலா வழங்கும் ஒரு தங்க
ஐஸ்
ஏத்துங்க.
காசுப்பா.
ஐஸ்வர்யம் வழங்கும் ஒரு தங்க காசு.
விஐபிஸ் வரவே முடியலங்க.
புடிப்பா. அலங்காநல்லூர் கே சிவா மாடு, புடிப்பா.
இப்படி
ஒரு ஆள் பிடி பாப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் தொட்டு பிடி. ஆகா ஆகா, மாடு சூப்பர், மாடு சூப்பர்யா, அழகா இருந்துச்சியா.
ஆ
காலை வெற்றி பெற்றது
வெட்டி பெற்றதா? வாடா பாரு அவன் இந்த
அலங்காநல்லூர் ரெங்காச்சி சரவணன். என்ன சாமி இது?
ஒரே போதுப்பா போதும்.
தன்னாயிரமூர்த்தி மாடு. இதுக்கு வந்து ஏஆர்எஸ் சைக்கிள் வழங்கும்பா, ஒரு ஒரு சைக்கிள் பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு,
எங்க வந்துருக்கு
அலங்காநல்லூர் ரெங்காச்சி சரவணன் மாடு.
இந்த இதுல
ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
அடுத்த மாடு. ஒரு சைக்கிள் போடுங்க.
சூப்பர் சூப்பர், அழகியா. ஆகா விட்டுட்டாயா.
ஆடு வெட்டி விட்டதுப்பா.
காலை வெற்றி பெற்றது.
ஒரு சைக்கிள், சைக்கிள் போடு. சைக்கிள், சைக்கிள் ஒரு இது கொடுங்க.
கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க.
அடுத்த வரும் காலை அலங்காநல்லூர் தெப்பகுளம் ஜடையாண்டி அழகர்சாமி காஞ்சிராங்குளம் பாண்டி மாடு.
யாரையும் நிக்க விடாதீங்க. எல்லாரையும் உட்கார சொல்லுங்க.
ஒரு சைக்கிள், ஒரு மெத்த
ஒரு ஆள் பிடி, சைக்கிள் மெத்த வாங்கிக்க ஒரு ஆளு.
சைக்கிள், மெத்த
கொஞ்சம் கிரௌண்ட் இறக்கி விடுங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பரியா, காலை வெற்றி பெற்றது.
நிக்கிறவங்க எல்லாம் இறக்கி விடுங்க.
மெத்த.
நிக்கிற எல்லாத்தையும் இறக்குங்க கீழே.
அடுத்து அடுத்து அடுத்து
அலங்காநல்லூர் மாயாண்டி தம்பிகள் மாடுப்பா. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சைக்கிள்.
ஏஆர்எஸ் ஸ்டீல் வாங்க ஒரு சைக்கிள்.
பாப்பீஸ் மெத்தை வாங்கிக்கப்பா. ஒரு சைக்கிள் ஒரு மெத்தை யார் வாங்குறீங்கன்னு பாப்போம்.
இங்க வாங்க,
புடி பாப்போம். அழகு அழகு, விட்டுறதா அப்படி சுத்து. ஆகா ஆகா ஆகா. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்து அடுத்து
அப்படியே மாட்டுக்காரங்களை வெளியில போயிருங்க வாங்கிட்டு. அடுத்தது Alanganallur Rengachi Saravanan G M Kamesh Kamesh brothers மாடு.
கீழே இறக்கி விடுங்க.
ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடிங்கப்பா, சைக்கிள் வாங்கணுமா? பிடிங்க. ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றான்.
ஆள் நிறைய வந்து இங்க நிக்கிறாங்க. ஏப்பா இந்த
எப்பா இந்த
நூத்தி தொண்ணூறு ரூபா.
பேரிகேட்ல நிக்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, அங்கே ஒரு உள்ள வாங்க, உள்ள வாங்க.
சுற்றோட கடைசி பத்து நிமிடங்கள். இந்த சுற்றோட கடைசி பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷம்,
ஆ பத்து நிமிஷம்.
அப்பா கடைசி பத்து நிமிஷம்ப்பா.
கடைசி பத்து நிமிடம்பா. எவ்வளவு மாடு பிடிக்கிறீங்க பாப்பா.
இந்த சுற்றுக்கு கடைசி பத்து நிமிடங்கள் இருக்கு.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை அவனியாபுரம் பிபிஎம் அஜய் மாடு. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள். பிடி பாப்பா ஒரு ஆளு.
இருக்கிற எல்லாத்தையும் இறக்கி விடுங்க.
பா
ஆகா திரும்பி வாரியா. ஆகா மூட்டை.
சோளம்.
காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
அலங்காநல்லூர் வீர தமிழச்சி மொண்டி கருப்பு தனலட்சுமி மாடு. ஏஆர்எஸ் ஸ்டீல்ஸ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சைக்கிள்.
எங்க ஒரு ஆள் பிடிங்க பாப்பா, ஒரு ஆள் பிடிங்க.
சரி மாடை கலட்டுங்க. ஏய் மாடை வேகமா வர சொல்லு.
ஆ காலை வெற்றி பெற்றது. கொடுத்து விடுங்க.
மாடு மாடை மாடை வேகமா கழட்டுங்கப்பா.
மாடு வேகமா, மாடு வேகமா வரட்டும்.
மாடை வேகமா அவுத்து விடுங்கப்பா.
மாடு பிறவாடியில் வரவே இல்லை.
வேகமா வாங்க, வேகமா வாங்க.
கொஞ்சம் வேகமா மாடுகளை அனுப்புங்க. நாங்க இங்க மாடை இன்னைக்கு ஆயிரம் கலட்டணும்னு இருக்கோம்.
பரவாயில்ல மாடு இல்லையா? பரவாயில்ல மாடு நிக்கல.
நீங்க வேகமா மாடை அனுப்புங்க.
வேகமா வர சொல்லுங்கப்பா மாடுகளை. மாடு வருது.
எப்பா கொஞ்சம் வேகமா அனுப்புப்பா தம்பி. இது ஒண்ணு சொல் இல்ல மாடு வரல வரல.
அடுத்த மாடு,
ஏ மாடு அண்ணி வரல.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு. பா மாடை வேகமா கழட்டிங்கப்பா, நேரம் இல்ல. படுத்துருச்சா? உசுப்பி விடுங்கப்பா, உசுப்பி விடுங்க.
ஏப்பா மாடு தூங்குச்சுன்னா எழுப்பி விடுங்கப்பா.
மாடு எழுப்பி விடுங்க, எழுப்பி விடுங்க மாட்டை.
மாடு தூங்குச்சுன்னா எழுப்பி விடுங்க. இங்க பசங்க பூரா வெயிட்டிங்ல இருக்காங்க.
வேமா வேமா கழுவி எழுப்பி விடுங்கப்பா.
பத்து நிமிஷம், பத்து நிமிஷம். ஏவா
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இல்லைன்னா அடுத்த மாடை உள்ள விடுங்க.
வந்துருச்சு. அந்த மாட்டோட பேரு சொல்லப்பா. ஸ்லிப்ப கொடுங்கப்பா. ஏப்பா ஸ்லிப்ப கொடுங்கப்பா.
யாரு
ஏப்பா ஸ்லிப்பு கொடுங்க.
மாடை எழுப்பி அனுப்பி விடுங்கப்பா.
ஸ்லிப் எங்க?
வர மாட்டேங்குதா? இழுங்கப்பா, இழுங்கப்பா, இழுங்க.
இப்ப எதுக்கு இவ்வளவு பேர் நின்னுட்டு இருக்கிறீங்க? கொஞ்சம் கீழே இறங்குங்க.
மாட்டு பேரு அல்ல. இந்த மாட்டை ஆறு குத்துது,
வேமா இருங்க, மாட்டை இழுங்க.
வெளியில வாங்க தம்பி, வெளில போப்பா,
அந்த மாட்டோட பேர் தெரியல. தயவு செய்து ஊரு பேர் இது ஸ்லிப்ப கொடுங்கப்பா.
வெளில போங்க, கொஞ்சம் கோஆபரேட்
பாருங்க வருவர்.
இவ்வாறு கயிறோட
பண்ணுங்க.
நல்ல மாடு, பேர் சொல்ல முடியவில்லை.
வந்துருச்சு மாட்டு, நல்ல மாடு. நல் பார்.
மாட்டுக்காரங்களாவது பேர் என்னன்னு சொல்லணும், ஸ்லிப்பும் இல்ல. மாடு நல்லா விளையாடுது, பேர் சொல்ல முடியலையே.
கயத்தோட இருக்குப்பா.
என்ன ஊருப்பா?
ஏ கயத்தோட இருக்கு, விட்டுருங்க. அதை எப்படி பிடிப்பாங்க மாடு பிடி வீரர்கள்? கயிறு இவ்வளவு கயிறு கட்டியிருக்கு.
திருச்சி மாடாம்பா அது.
திருச்சி ராபின்,
திருச்சி ராமாடு.
திருச்சி ராபின் கயிறோட விட்டீங்க.
வேணா கயத்தை அவுத்துட்டு வெட்டி விடுங்க. நீங்க
ஏப்பா
டேய் வெளியில போங்கப்பா.
இப்படி இருந்தா எப்படி மாடு பிடி பிடிப்பாங்க?
காயினா
இந்த மாட்டுக்கு சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
ஒரு தங்க நாணயம்பா வாங்கிக்கோங்கப்பா, வாங்கிக்கோங்க.
இந்தப்பா வாங்கிக்கோங்க.
மாட்டு பேர்லாம் ஸ்லிப்பை கொடுங்கப்பா, கஷ்டமா இருக்குல்ல.
சென்னை சில்க்ஸ் வாங்கும் ஒரு தங்க நாணயம் அந்த மாட்டுக்கு கொடுத்தாச்சு, வாங்கிக்கோங்க.
வாங்கிட்டீங்கல்ல. அடுத்தது அலங்கை பதினோராவது வார்டு கவுன்சிலர் கணேசன் மஞ்சுளா மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அப்பா அடுத்த மாடு,
பிடிப்பா, ஏஆர்எஸ் சைக்கிள் வாங்கலாம்பா ஒண்ணு.
மாடு, அடுத்த மாடு. ஏ
ஏஆர்எஸ் சொல்லுங்க, ஒரு சைக்கிளுக்கு பாதுக்கு. பிடிப்பா, பிடிச்சுக்குப்பா, பிடிச்சுக்குப்பா. சூப்பர் சூப்பர். வீரன் வெற்றி பெற்றான்.
ஏஆர்எஸ் சார்பாக ஒரு சைக்கிள் வந்து வாங்கிக்க.
பேர பேர சீக்கிரம் கொடுங்க.
ஏஆர்எஸ்
இத்தனை பேர் கை மாறுது, சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்க.
பாப், இந்த பிரஸ் மேடையில பிரஸ் மேடையில காசு இல்லாதவங்க தவிர மத்தவங்க எல்லாம் கீழே இறங்குங்க.
அலங்கை அலங்கை எஸ் எம் கே சவுந்தர் பயலுக மாடு.
மேல வெயிட் அதிகமா இருக்கு. பிரஸ் மேடையில இருக்கிறவங்க கீழே இறங்குங்க தயவு செய்து. தேவையில்லாத ஆளுகளாம் அதுல இருக்காதீங்க, வெளியே கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க,
அலங்கை எஸ் எம் கே சவுந்தர் பயலுக மாடு. பிடிப்பா ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது.
கீழே இறங்க. அவங்க எல்லாம் பிரஸ் ரிப்போர்ட்டர்ஸுக்கும் இடைஞ்சல் இல்லாம மத்தவங்க கீழே இறங்குங்கப்பா.
வரிச்சூர் விளாங்குடி நவீன் கருப்பு மாடு. பிடிப்பா ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் ஒரு ஆள் பிடி.
அடுத்து
அப்படி மாட்டை எத்திட்டு போகுதுப்பா. காலை வெற்றி பெற்றது. வாங்கிட்டு போங்க. ஏவா என்னன்னு சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன்.
அடுத்து
அடுத்ததாக அவனியாபுரம் ஆர்எம்எஸ் ஆறுமுக நினைவு மாடுப்பா.
அடுத்த மாடு,
பிடிப்பா, எல்லா மாடுமே எத்திட்டு தாப்பா போகுது. காலை வெற்றி பெற்றது. எல்லாருக்குமே தங்க காசு வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க காலையெல்லாம், பாத்துங்க. அடுத்தது அடுத்த வரைக்கும் தங்க காசு தான் வாங்கிங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.